தமிழகத்தில் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனையாக நமது சேலம் வாசன் ஐ கேர் செயல்பட்டு வருகிறது. இந்த அங்கீ இந்த மருத்து முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் லோ இன்கம் குரூப் இருக்கிறவங்க அவங்களோட documents Aadhaar card, ration card and income certificate V A O கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பான நல்ல சிகிச்சை வாசன் ஐ கேரில் எடுத்துக்கலாம். ஸோ இது யார் யாருக்கு கண் மருத்துவ கண் பொறுத்தவரை கண்ணில் நிறைய இதுக்கு நம்ம முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். என்னென்ன இதுனா எனி கார்னியல் இன்ஜுரி, இல்லை வெள்ளை வெளியில ஸ்க்ளீரல் இன்ஜுரி ஆனது, இல்லை நம்ம கருவிழி நார்மலாக இல்லாமல் கோனிக்கல் ஷேப்பில் இருந்ததுன்னா அதுக்கு கெரட்டோகோனஸ்க்கு C three R treatment. And then கருவிழி டேமேஜ் ஆகிட்டு கண் மாற்று அறுவை சிகிச்சை, இது எல்லாமே முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் செஞ்சு கொள்ளலாம். அண்ட் then ரெட்டினாவில் எடுத்தோம்னா ரெட்டினாவில் வந்து சுகர்னால பாதிப்படைந்து நரம்புல வீக்கம் இருக்கிறவங்களுக்கு, இரத்த கசிவு இருந்து அதனால விழித்திரை விலகல் இருக்கிறவங்களுக்கு, நார்மலாக ஏதாவது அடிபட்டு விழித்திரை விலகல் இருக்கிறவங்களுக்கு அதுக்குரிய இன்ஜெக்ஷன்ஸ், ஆன்டிவெஜெஃப் இன்ஜெக்ஷன்ஸும் இந்த சிகிச்சையின் கீழே வந்துடும். அதே மாதிரி எனி விழித்திரை அறுவை சிகிச்சை, எல்லா அறுவை சிகிச்சைகளும் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழே செஞ்சு கொள்ளலாம். And then paediatric cataract surgery, குழந்தைங்களுக்கு பிறவியிலேயே குறை இருக்கிறவங்களுக்கு பீடியாட்ரிஷியன் மட்டும் கேட்ராக்ட் சர்ஜரி இந்த சிகிச்சை முதலமைச்சர் காப்பீட்டு கீழே செஞ்சு கொள்ளலாம். அண்ட் then glaucoma, பார்வை நரம்பு பாதிச்சிருக்கிறவங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ட்ரபகுலோட்டமி சர்ஜரி பண்ணிக்கலாம். அந்த குளோகோமா சிகிச்சையும் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்துக்கு செய்யலாம். அதே மாதிரி any lid injury, muscle squint இருக்கிறவங்க எல்லாமே முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் பயன்பெறலாம். வாசன் ஐ கேர் சேலத்தில் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து செயல்பட்டு வருகிறது. இதுல வந்து சிறந்த நல்ல தேர்ச்சி பெற்ற எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர்ஸ் கொண்டு முறையான சிகிச்சை இங்கே செஞ்சிட்டு வருகிறோம். முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்திலையும் சேம் டாக்டர், சேம் ட்ரீட்மெண்ட், எல்லா வகைய ஸ்பெஷாலிட்டிஸும் இருக்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு வரோம். ஸோ லோ இன்கம் குரூப் இருக்கிறவங்க கவர்மெண்ட் ஹெல்த் செக்டர்ல போடுறாங்க, இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரீட்மெண்ட் வேணுன்றவங்க இந்த முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழே வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸை கொடுத்து கண்டிப்பாக நல்ல முறையில் தேர்ந்த சிறப்பான சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். Thank you.
இப்ப தற்போது வந்து மொபைல்.